ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, நம்ம போட்டுட்ருக்க வீடியோஸ்லாம் வந்து சூப்பராக வியூஸ் போயிட்டுருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடையே அதிகமாக வந்து நீங்கள் சப்போர்ட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் thank you so much. Okay, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மினி பர்கர் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறது, சூப்பராக டேஸ்ட்டாக கடையில் வாங்குற மாதிரி வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் பர்கர் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மயோனிஸ் அரைச்சிக்கிட்டோம். வீட்டில் அரைச்சாச்சு மயோனிஸ். அப்புறமா வந்து கெச்சப் வாங்கி வச்சாச்சு. சிக்கனை வந்து நல்லா வேக வச்சு அந்த போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா வந்து முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அதை வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் அதையும் கட் பண்ணி வச்சுப்போம். அதே மாதிரி வந்து ஒரு பெரிய சைஸ் ஆனியனும் அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாம். கேப்சிகம் வந்து நமக்கு கிடைக்கல இன்றைக்கி, அதனால அதை ஸ்கிப் பண்ணியாச்சு. ஓகே, இருக்கிறதையே வச்சு இன்றைக்கி சூப்பராக எப்படி பர்கர் செய்கிறதுன்னு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம வந்து வேக வச்ச கால் கிலோ சிக்கனை வந்து எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுக்கிச்சா வச்சுக்கிட்டாச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இதை வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, நம்ம வந்து சிக்கனை அரைச்சிக்கிட்டாச்சு. இங்கே பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்து எல்லா சிக்கனும் இப்படி பிரிஞ்சு வந்துட்டால் போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை. பார்த்தீங்களா, இப்படி நம்ம எடுத்து இப்படி ஷேஃபாக பால் மாதிரியோ இல்லை ரவுண்ட் ஷேப்லேயோ தட்டி நம்ம ஃப்ரை பண்ணும்போது கரெக்டான அந்த ஷேப் வரணும். அவ்வளோதான். ஓகே, இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் மசாலா மட்டும் சேர்த்துருவோம். ஓகே, இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச சிக்கனை வந்து இந்த பவுலில் சேர்த்துக்குவோம். அடுத்ததாக இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் பொடி சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கரம் மசாலா வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து டேஸ்ட் பிடிக்காது. அப்படி பிடிக்காதுன்னா நம்ம சிக்கன் மசாலா இருக்குல்ல, அதை கூட வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர். ஓகே, இதில் வந்து கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஃப்ரைங் பேனை வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். எண்ணெய் போட்டு நல்லா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம வந்து சிக்கன் வேக வைக்கும் போதே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு எவ்வளோ நமக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து தான் நல்லா வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு மட்டும் வந்து சிக்கனில் பார்த்துக்கோங்க, அதிகமாக போயிட்டால் நல்லா இருக்காது.
அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரவுண்ட் ரவுண்டாக வந்து தட்டி தட்டி வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். இது வந்து நமக்கு வந்து ஷாப்லேயே கிடைக்கும். இந்த மாதிரி வந்து சிக்கன் ரோல் மாதிரி வந்து கிடைக்கும். ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து நமக்கு சிக்கன் அவங்க எப்படி வந்து பாடம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. அதனால அது நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப கெட்டது. நம்ம அப்படி வாங்காமல் நம்மளே வீட்டில் இந்த மாதிரி செஞ்சுக்கும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம நிம்மதியாக சாப்பிடலாம். வீட்டில் செஞ்சது தான் அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு சாப்பிடலாம். நம்ம இப்படி எடுத்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு எந்த அளவுக்கு மெலி, இப்போ நம்ம வந்து மினி பர்கர் தான் செய்கிறோம். அதனால் வந்து ரொம்ப பெருசாக வந்து நம்ம எடுத்துக்க வேணாம், சும்மா சின்னதாக இருங்க. ஓகே, எண்ணெய் சூடாயாச்சு. நம்ம இந்த சிக்கன் எல்லாத்தையுமே வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து தட்டி எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்பீடில் வைக்க வேணாம், சடனாக கருகிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். நம்ம சிக்கன் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் விட்டோம். நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. ஏன்னா வேக வச்ச சிக்கனுங்கிறனால ரொம்ப நேரம் வந்து பொரிக்க தேவையில்லை. நம்ம இது நல்லா வந்து எல்லா சிக்கனையுமே வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நமக்கு தேவைன்னா நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வேக வச்சு அதை மேஷ் பண்ணி எடுத்து கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து செய்யும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். நம்ம வெறும் சிக்கன் மட்டும் போடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுவும் சேர்த்துக்கலாம். ஆனால் என்ன எக்ஸ்ட்ரா ஃபேட்டு, ஆல்ரெடி சிக்கனுமே வந்து ப்ரோட்டீன் தான். உருளைக்கிழங்கு இல்லாட்டி இன்னும் நல்லது, ஆனால் சேர்த்தா நல்லாயிருக்கும். அப்படி வந்து சிக்கன் இல்லை நம்மள்ட்டனா நம்ம அதுக்கு பதிலாக உருளைக்கிழங்கையே கூட இந்த மாதிரி நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். ஓகே, சிக்கன் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இந்த மினி பன் எல்லாத்தையுமே வந்து லைட்டாக வந்து இந்த பக்கம் மட்டும் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பக்கம் அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப விட்டுறக்கூடாது, விட்டுட்டோம்னா உடனே வந்து கருகிடும். நம்மளாம் கையவே கரண்டி மாதிரி யூஸ் பண்ணுறவங்க. ஓகே, அவ்வளோதான். லைட்டாக ஹீட் ஆகிட்டா மட்டும் போதும். ரொம்ப வந்து இந்த கலருக்கு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு அந்த பன் இருந்தால் போதும். ஓகே, பன் வந்து ஹீட் ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். ஓகே, நம்ம வந்து பன் எல்லாத்தையுமே வந்து நம்ம லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு முட்டையை வந்து நல்லா குழக்கி விட்டு அந்த முட்டையுமே வந்து பொரித்து எடுத்துக்கோங்க.
ஓகே, முட்டையை பொரிச்சுட்டாச்சு. இதை வந்து தனியாக ஒரு குட்டி ஒரு இந்த பன் சைஸ்க்கு வந்து ஒரு குட்டி மூடி இருந்துச்சுன்னா அதில் ஷேப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். அடுத்ததாக வந்து கட் பண்ணி வச்ச ஆனியன்லாம் லைட்டாக, ரொம்ப வந்து வதக்கிடக்கூடாது, லைட்டாக அந்த ஹீட்டில் மட்டும் வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பிடும் போது வந்து அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் வந்து ஹெவியாக இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். அவ்வளோதான். லைட்டாக அப்படியே அச்சோ லைட்டாக அப்படியே திருப்பி விட்டால் போதும். ஓகே, திருப்பி விட்டுட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். நம்ம இப்படி முழுசாக ரவுண்டாக தான் வைக்கணும் இல்லை, இந்த ரவுண்ட் ஷேப் இருக்குல்ல, இந்த மாதிரி வளையம் மாதிரியும் கட் பண்ணி கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி ஒன்று ஒன்றா ஹீட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். ஃபஸ்ட்டு அடிப்பக்கத்தை எடுத்து பாருங்கள், இது வந்து நான் வீட்டில் அரைச்ச மயோனஸ், இது வந்து கடையில் வாங்கின கெச்சப் தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் வந்து மயோனஸ் வச்சா ஒரு பக்கம் வந்து கெச்சப் வைக்கணும். கெச்சப் வேணால் ஒரு சிலருக்கு வந்து அது பிடிக்காது. பிடிக்காதவங்க வந்து மின்ட் சட்னி கூட வச்சுக்கலாம், புதினா சட்னி கூட அந்த பக்கத்தில் வச்சுக்கலாம். மயோனஸ் வச்சு அது மேலே வந்து பார்த்தீங்களா ரவுண்ட் ஷேப்பில் வந்து இது வந்து கே முட்டைகோஸ் அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வச்சுக்கிட்டு ஒரு சிக்கனை வந்து அது மேலே வச்சுட்டு இது வந்து நம்ம முட்டை வந்து பார்த்திங்களா எப்படி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் அப்படியே வச்சு அது மேலே அந்த கேபேஜ் வச்சு அந்த நம்ம வதக்கி வச்சோம்ல வெங்காயம் அதையும் ஒன்று அப்படியே வச்சுட்டு இப்போ அந்த இன்னொரு பன் இருக்கும் தெரியுமா ஆப்போசிட் சைடு, அதை எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக கெச்சப் கெச்சப் வந்து ரொம்ப யூஸ் பண்ண வேணாம், ஏன்னா மயோனிஸோட டேஸ்ட்டே வந்து அது வந்து அடிச்சிடும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா பன்னையுமே வந்து ஃபுல்லாக எல்லா வெஜிடபிள்ஸ் அந்த சிக்கன் எல்லாத்தையும் வச்சு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துட வேண்டியது. இது பார்த்திங்களா நம்மளோட மினி பர்கர். இப்படி ஓப்பன் பண்ணால் உள்ள சிக்கன், அது கீழே எக்கு, அப்புறம் கேபேஜ், ஆனியன், அப்புறம் வந்து நம்ம சாஸ் இப்படி வச்சு நம்ம இந்த இடத்துல வந்து ஸ்டிக் வந்து இது பண்ணி இன்சர்ட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா விழுகாமல் இருக்கும். ஓகே, அவ்வளோதான். நம்ம பர்கர் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்த சிக்கன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து கடையிலலாம் வந்து சிக்கன் பர்கரில் வந்து வாங்கணுன்னா நான் ஓப்பன் பண்ணி எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்களான்னு பார்ப்பேன். அதில் வந்து அந்த சிக்கன் வந்து மொறு மொறுன்னே கிறிஸ்பியாகவே இருக்காது, ரொம்ப சிரமப்பட்டு சாப்பிடுவோம். இது பாருங்கள், செம்ம அப்படியே முறுமுறுன்னு இருக்கு. பர்கரோடு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மூணு பர்கரும் நம்ம ரிலேஷன் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகுது. இந்த மூணு பர்கரும் நம்ம வீட்டுக்கு. நான், என்னோடய ஹஸ்பண்ட், அப்புறம் எங்கள் வீட்டு பப்பு சல்மான். சல்மான் சாப்பிட மாட்டான் வைங்க. சல்மான் பேரை வச்சு எப்படியும் அதுவும் நம்ம தான் சாப்பிடுவோம். சரி பரவாயில்ல, நமக்கு அவன் பேரை வச்சு ஒரு பர்கர் கிடச்சிருச்சுல. ஓகே, இங்கே பாருங்கள். நீங்களுமே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மயோனிஸோட அந்த சிக்கன், எக்கு, அந்த கேபேஜ் எல்லாம் சேரும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே, நம்ம சேனலை வந்து பார்க்குற நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதே கிடையாது. வியூஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கீங்க. ஓகே, நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஒரு சின்ன உதவி எனக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு வெகுமதி அது. ஓகே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.